இயற்கையின் நேரழைத்த உத்திகள், வடிவமைப்புகள் மற்றும் செயல்முறைகளை பின்பற்றி மனித சவால்களுக்கு நிலையான தீர்வுகளை கண்டறியும் ஒரு புதுமையான அணுகுமுறைதான் பயோமிமிக்ரி. இது இயற்கையின் மாதிரிகளை ஆய்வு செய்து அவற்றை பின்பற்றி பல்வேறு துறைகளான பொறியியல், மருத்துவம் மற்றும் கட்டிடக்கலை போன்றவற்றில் பயன்படுத்துகிறது. பொறியாளர்கள் விலங்குகளின் அதிசயமான தகவமைப்புகளிலிருந்து உத்வேகம் பெற்று மேம்பட்ட தொழில்நுட்பங்களை உருவாக்கும் இந்த முறை அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் இயற்கையில் ஆர்வமுள்ள பொதுமக்களுக்கு ஒரு அற்புதமான மற்றும் ஈர்க்கும் தலைப்பாக அமைகிறது. போக்குவரத்து துறையில் ஜப்பானின் ஷிங்கன்சென் புல்லட் ரயிலின் வடிவமைப்பு மீன்கொத்தியின் சீரான அலகால் ஈர்க்கப்பட்டது. மீன்கொத்தி தன் இரையை பிடிக்கும் போது தண்ணீரில் குறைந்த பிரவசத்துடன் முழுக்குவதைப் போலவே மீன்கொத்தியின் சீரான அலகு வடிவம் ரயிலின் மூக்குப் பகுதியை மறுவடிவமைக்க உதவியது. இது சத்தத்தை குறைத்து வேகத்தை 10% அதிகரித்து மின்சார உபயோகத்தை 15% குறைத்து செயல்திறனை அதிகரித்தது. ஆற்றல் கண்டுபிடிப்புகளில் ஹம்பே திமிங்கலங்களின் துடுப்புகளில் உள்ள புடைப்புகள் அழைக்கப்படும் டியூபர்கல்கள் காற்றாலை விசையாழிகளின் வடிவமைப்பிற்கு வழிவகுத்தன. இவை திமிங்கலங்களுக்கு நீரில் சிறந்த இயக்கம் மற்றும் நீர்த்திரளை அளிக்கின்றன. இந்த புடைப்புகள் இழுவையை குறைத்து நீர்த்திரளை அதிகரிக்கும் வகையில் விசையாழி கட்டிகளை மிகவும் திறமையானதாக மாற்றின. செயல்திறனை 40%த்திற்கும் மேல் உயர்த்தி சத்தத்தையும் குறைத்தது, ஆற்றல் உற்பத்தியை மேம்படுத்தியது. பொருட்கள் மற்றும் பசைகளில் பல்லியின் கால்களில் உள்ள நுண்ணிய முடிகள் அழைக்கப்படும் சேட்டைகள் கெக்கோட்டே போன்ற செயற்கை பசைகளுக்கு உத்வேகம் அளித்தன. இவை மேற்பரப்புகளுடன் இணைப்பொருள் ஈர்ப்பை உருவாக்கி பல்லியை எளிதாக ஏறச் செய்கின்றன. இந்த பசைகள் அதிக எடையை தாங்கும் திறன் கொண்டவை. இது இயற்கையின் அதிசயமான ஒட்டும் திறனை பிரதிபலிக்கிறது. சமதள மேற்பரப்புகளில் கூட வலுவான பிடியை அளிக்கிறது. ரோபோடிக்ஸ் மற்றும் சென்சார்கள் துறையில் பூனைகளின் கண்கள் அதன் உள்ளிடை நுனி வடிவ புழவுகள் வெளிச்சத்தை குறைத்து கவனம் செலுத்த உதவுகின்றன. மீசைகள் உணர்திறன் கொண்டவை ரோபோக்களுக்கான மேம்பட்ட பார்வை மற்றும் சென்சார் அமைப்புகளின் வளர்ச்சிக்கு ஊக்கமளித்தன. இது ரோபோக்கள், ட்ரோன்கள் மற்றும் தன்னாட்சி வாகனங்களுக்கு மிகவும் துல்லியமான உணர்திறன் திறன்களை வழங்குகிறது. சிக்கலான சூழல்களில் சிறப்பான செயல்பாட்டை உறுதி செய்கிறது. இரவு பார்வை மற்றும் பிரகாசத்தை குறைக்கும் திறனை அளிக்கிறது. இயற்கை தொடர்ந்து தொழில்நுட்ப முன்னேற்றங்களுக்கு ஒரு முக்கிய உத்வேகமாக உள்ளது. மேலும் பயோமிமிக்ரி இந்த இயற்கை தொழில்நுட்ப தொடர்பை வலுப்படுத்தி பல்வேறு துறைகளில் புதுமைகளை ஊக்குவிக்கிறது. இயற்கையின் வடிவமைப்புகளை பின்பற்றுவதன் மூலம் நாம் நிலையான, திறமையான மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த தீர்வுகளை உருவாக்க முடியும். இது எதிர்காலத்திற்கான ஒரு சிறந்த மற்றும் நீடித்த பாதையை வகிக்கிறது.